அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். அடடா, கோடை வெயில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு பானை ஒன்று தயார் பண்ணியிருக்கேன். கோடை காலத்தில் நம்ம உடம்புல உள்ள சூட்டை தணிக்கவும் அதே போல் நம்ம உடம்பை வந்து நல்லா புத்துணர்ச்சி வைக்கக்கூடிய வாழைப்பூவை வச்சு நம்ம ஒரு பானம் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். வாழைப்பூவை நம்ம அவிச்சுக்கிற வேண்டியிருக்கு. அதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். வாழைப்பூ நம்ம வேக வைக்கிறதுக்கு அரை லிட்டர் பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். வாழைப்பூவில் வாழைப்பூ இதழ்களை நீக்கி வாழைப்பூ இதழ்களில் உள்ள நார்களையும் நீக்கி பச்சை தண்ணியில் அலசி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வாழைப்பூ இதழ்களை சேர்த்து கோடை காலத்தில் வாழைப்பூ பானம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். வாழைப்பூவில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. Vitamin A, B one, C, potassium, calcium, இரும்பு சத்து, பாஸ்பரஸு அப்படின்னு ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த வாழைப்பூ பானம் வந்து நம்ம சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணி ரத்த அழுத்தம் வந்து pressure வந்து வராது. கண்டிப்பாக தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், அதே போல் கர்ப்பப்பை கோளாறு, குழந்தையின்மை அனைத்துக்குமே இந்த வாழைப்பூ வந்து நம்ம சாப்பிடணும். உடம்புக்கு அற்புதமான ஆண்டவன் கொடுத்த பரிசுனே சொல்லலாம். இந்த வாழைப்பூவில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. பச்சை தண்ணியில் சேர்த்த வாழைப்பூ இதழ்கள் நல்லா கொதிச்சு நல்லா வத்திக்கிட்டு இருக்கு. நம்ம சீரகம் சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து நல்லா செரிமானம் ஆகும். அதுக்காக இப்போ நம்ம வந்து சீரகம் கால் தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து நம்ம சேர்த்துட்டோம். சீரகம் அளவுக்கு மீறி நம்ம சேர்க்கக்கூடாது, ஏன்னா சீரக வாடை தான் வரும். வாழைப்பூவுடைய துவர்ப்பு தன்மை தான் நமக்கு கிடைக்கணும். பாருங்க, கலரும் சேஞ்ச் ஆகிட்டு வருதுல. சேர்த்த சீரகமும் வாழைப்பூ இதழ்களும் நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். நம்ம சேர்த்த வாழைப்பூ சீரகமும் நல்லா கொதிச்சு பாருங்க, நல்லா நல்லா வத்திருச்சு. வாழைப்பூ இதழ்களுடைய அந்த சத்து ஃபுல்லாவே பாருங்க, இந்த தண்ணியில் அப்படியே எல்லாமே சாந்துரும். நல்லா சுண்டை காய்ச்சிக்கிட்டோம். இனிமேல் இறக்கி ஆற வச்சுக்குவோம். நம்ம அவிச்ச வாழைப்பூ இதழ்களுடைய சாறு நல்லா ஆறிடுச்சு. அப்படியே நல்லா வடிகட்டிக்குவோம். நாட்டு சர்க்கரையில் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி இப்போ வச்சுருக்கோம். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை தண்ணி ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன்.
இனிப்புக்கு நாட்டு சக்கரை பாவு தேவையான அளவு சேர்த்து நம்ம வாழைப்பூ பானமாகவும் வச்சுக்கலாம், ஜூஸாகவும் வச்சுக்கலாம். வாழைப்பூ பானம் நல்லா சுவையாகவும் நல்லா ருசியாகவும் இருக்கிறாங்க. அதே போல் நல்லா செரிமான சக்தி ஆகிறதுக்கு சுக்கு ஏலக்காயை அம்மியில் நல்லா நச்சு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். வாழைப்பூ பானம் ருசியாகவும் அதே போல் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கிறதுக்கு மூணு சொட்டு எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கிறேன். அடடடடா, வெயிலுக்கு இதமான ஒரு அற்புதமான ஆண்டவன் கொடுத்த இயற்கை பானம் வாழைப்பூவை வச்சு நம்ம பானை வந்து தயார் பண்ணிட்டோம். நம்ம இதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள சூட்டை தணித்து அனைத்து வியாதியையும் குணப்படுத்தி நம்ம உடம்பை புத்துணர்ச்சியை வைக்கக்கூடிய வாழைப்பூ பானத்தை நம்ம இனிமேல் வந்து ருசிச்சிட வேண்டியதான். நண்பர்களே, நீங்களும் வாங்க ருசிக்கலாம். அப்படியே உள்நாக்க தூக்கி அப்படியே ருசிச்சு அப்படியே எச்சி ஊறணுங்க. எச்சி ஊறுனா தான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து ஜீரண சக்தி ஆகும். அப்புறம் என்ன நண்பர்களே, வெயிலுக்கு இதமாக இந்த மாதிரி வாழைப்பூ பானத்தை வந்து தயார் பண்ணிடுங்க. ஏ தயார் பண்ணி வீட்டில் எல்லாரும் நல்லா கோடை காலத்து வெப்பத்தை தணித்து நல்லா சந்தோஷமாக இருங்க. அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் பிடிச்சாங்களா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.